வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் உளுத்தம் பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். உளுத்தம் பருப்பில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால அதை நம்ம இட்லி, தோசை, உளுத்தம் பருப்பு வடை போன்ற எந்த வகைகள்லையுமே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வாரத்தில் ஒரு தடவையாவது உளுத்தம் பருப்பை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஸோ முதல்ல உளுத்தம் பருப்பில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி பார்ப்போம். உளுத்தம் பருப்பில் அதிக அளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் இருக்குது. அதாவது 100 கிராம் உளுத்தம் பருப்பில் 25 கிராம் அளவுக்கு புரதச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, potassium, magnesium, vitamin B6, copper, அதிகளவு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் போன்ற பல சத்துக்கள் இருக்கு. இந்த உளுத்தம் பருப்பை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது என்னென்ன நோய்கள் நமக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல நம்மில் சிலருக்கு தொடர்ந்து தோள்பட்டை வலி, முதுகு வலி, மூட்டு வலி இருக்கும். அதுக்கு உளுத்தம்பருப்பை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மூட்டு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி இது மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. இந்த எல்லா வலிகளுமே நமக்கு குறையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வயசானவங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு அவங்களுடைய உணவுகளை சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, தோள்பட்டை வலி எல்லாம் இருக்காது. நம்ம சிலருக்கு எலும்பு குறைபாடு இருக்கும் மற்றும் எலும்புருக்கி நோய், ஆஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லக்கூடிய நோய் இருக்கும். அதாவது எலும்பினுடைய அடர்த்தி குறைவதால எலும்புகளில் வலியை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் தான் இது எல்லாமே. ஸோ இப்படிப்பட்ட நோய் இருக்கக்கூடிய இவங்களால எந்த ஒரு வேலையுமே சரியான அளவில் செய்ய முடியாது. எலும்பு உருக்கி பிரச்சனை ஏற்பட்டு ரொம்ப ரொம்ப மென்மையா எலும்புகள் மாறி உடைய ஆரம்பிச்சிடும். இந்த நோய் இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்ந்து உளுத்தம் பருப்பை சாப்பிட்டு வரும்போது கால்சியம் சத்து பிரதானமான அளவில் அவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ எலும்புகள் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். ஸோ குறிப்பாக வந்து எலும்புகள் வலிமை பெறுவதால் இந்த விதமான நோய்களிலிருந்து அவங்க எல்லாமே விடுபட்டுருவாங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வலி என எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு நம்மளுடைய உணவுகளில் உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ 40 வயசுக்கு அப்புறம் கூட நமக்கு எலும்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு உளுத்தம் பருப்பு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். முடியின் வளர்ச்சி குறைவது மற்றும் முடி அதிக அளவு உதிர்கிறது அப்படின்றவங்கெல்லாம் உளுத்தம் பருப்பை தொடர்ந்து பயன்படுத்தும் போது முடி உதிர்வை குறைத்துக் கொள்ளலாம். ஏன்னா அப்படின்னா இப்போ உளுத்தம் பருப்பில் இருக்கக்கூடிய அதிக அளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரத சத்து, இரும்பு சத்து இது எல்லாமே முடி உதிர்வை தடுத்து அதிக அளவு முடி வளர்வதற்கு வழிவகுக்கும். உளுத்தம் பருப்பை அரைத்து தலைமுடியின் மீது தடவி வருவதால நமக்கு வந்து முடி கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். ஸோ அப்படி பண்ணலாம். அல்லது உளுத்தம் பருப்பை நம்முடைய உணவுகளையும் சேர்த்துக் கொள்ளும் போதும் உள்ளிருந்து நம்மளுடைய தலைமுடி அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். நீங்கள் உளுத்தம் பருப்பை அரைத்து தலையில தடவினாலும் அல்லது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டாலும் சரி, முடி வளர்ச்சி அடர்த்தியான அளவில் கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். முடி கொட்டுவது, பொடுகு தொல்லை போன்ற எந்த அபாயமே இருக்காது.
செரிமானம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க உளுத்தம் பருப்பு சாப்பிடும்போது சீரான செரிமானத்திற்கு அது வழிவகுக்கும். மேலும் உளுத்தம் பருப்பில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்தானது சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் மற்றும் குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்கும். அதனால் அவங்களுடைய செரிமானம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கு நம்ம உளுத்தம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த உளுத்தம் பருப்பு வந்து ஊக்குவிக்கும். இதனால் உங்களுக்கு செரிமானம் சிறப்பாக நடக்கும். ஸோ மலச்சிக்கல் உங்களுக்கு வந்து இருக்காது. உணவுகள் வந்து தங்கக்கூடிய அதனால் ஏற்படக்கூடிய பசியின்மை பிரச்சனைலாம் என எதுவுமே இல்லாமல் உணவுகள் உடைக்கப்பட்டு ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். ஸோ உளுத்தம்பருப்புக்கு உடலுக்கு நல்ல வலிமை தரக்கூடிய சக்தி இருக்கு. மேலும் உளுத்தம்பருப்பில் இருக்கக்கூடிய அதிக அளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரத சத்து, கால்சியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் மற்றும் தசைகளை வலுப்பெற வைக்குது. முக்கியமாக குழந்தைகளினுடைய உடல் வளர்ச்சிக்கு உளுத்தம்பருப்பு மிகவும் உதவிகரமாக இருக்கும். மேலும் சிலர் பார்ப்பதற்கு மிகவும் வந்து மெலிந்து காணப்படுவாங்க. அவங்க எல்லாம் உளுத்தம்பருப்பை தொடர்ந்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது உடல் எடை வந்து அவங்களுக்கு சீரான அளவில் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நோய்வாய்ப்பட்டு ரொம்ப உடல் மெலிந்து காணப்படக்கூடிய நபர்கள்லாம் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது வளர்ச்சி வந்து அவங்களுக்கு அழகாக இருக்கும். உடல் வளர்ச்சி வந்து நன்றாக இருக்கும். மெலிந்து இருக்கக்கூடிய உடல்கள் எல்லாத்தையுமே அவங்க ரொம்பவே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியமான முறையில் அதிகப்படுத்திக்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு உளுத்தம்பருப்பு மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளினுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை அவங்க கண்ட்ரோலாக சீராக வைத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்படிப்பட்டவங்க வந்து உளுத்தங்கடியை அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உளுத்தம்பருப்பில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வைக்கும். மேலும் அவர்களுக்கு இன்சுலின் சுரக்குவதை சீராக்கும். ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைப்பதற்கு உளுத்தம்பருப்பு மிகவும் உதவிகரமாக இருக்கு. அதாவது உளுத்தம்பருப்புல இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதால இது நம்மளுடைய ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் பிரஷர், உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கும். இதனால ரத்த நாளங்கள் மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். உளுத்தம்பருப்பை சாப்பிடுவதால உடலினுடைய சூட்டை குறைத்து கொண்டு உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறதுக்கு நமக்கு உதவிகரமாக உளுத்தம்பருப்பு இருக்கும். நம்மில் பலருக்கும் இடுப்பு எலும்புல வலிமை இல்லாதால வலி ஏற்படக்கூடும். ஸோ அப்படிப்பட்டவர்கள்லாம் கருப்பு உளுத்தங்களியை வந்து கருப்பு உளுத்தம் பருப்புல வந்து களி செஞ்சு சாப்பிடும் போது இந்த வலிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து விடுபட ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக வந்து உளுத்தம் பருப்பை உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.